வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 160 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. உருளும் அரசியல் மாற்றம். வரலாறு காணாத அரசியல் மாற்றம் இலங்கையில் நடைபெற்று கொண்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் சனியன்று நடைபெற்றது. இதில் 56 வீதமான மக்கள் வாக்குகளை அளித்து அனுரா குமரா திசநாயக்காவை வெற்றி பெற வைத்துள்ளனர். இவர் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். இவரின் வயது 56, இன்னும் 2 மாதம் இருக்கின்றது. 56 வர இன்னும் 2 மாதம் இருக்கிறது. இந்த இளம் வயதிலேயே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டது இலங்கையிலே இடம்பெற்ற வியப்புக்குரிய தேர்தலாக இது அமைந்துள்ளது. இதுவரை காலமும் வயது வந்தவரே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு இருந்தனர். அது மட்டுமல்ல, இவர் ஒரு கூலி தொழிலாளியின் மகன் எனவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து விளக்கு வெளிச்சத்தில் படித்து சர்வகலாசாலை சென்றுள்ளார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலத்தில் இவர் JVP என்னும் கட்சியில் இணைந்திருந்ததும் மறக்க முடியாத ஒன்றே. எது எப்படி இருப்பினும் மூன்றின மக்கள், அதாவது தமிழ், சிங்களம், முஸ்லீம் ஆகிய மூன்றின மக்களையும் இணைத்து நல்லதொரு பொருளாதார கட்டமைப்பில் வளர்த்து சமூகமான தீர்வொன்றை நிறுத்தி நாட்டை மிக நன்றாக வளமான நாடாகவும் பல பிரச்சனைகளை தீர்த்து முன்பிருந்த கெடுபிடிகள், கஷ்டங்கள், அடாவடித்தனம் போன்ற பலவற்றையும் நீக்கி பல புதிய திட்டங்களை கொண்டு வந்து புதிய முறையில் கட்டி எழுப்புவேன் என்றும் கூறி வருகின்றார். பொறுத்திருந்து பார்ப்போமே. ஒரு காலத்தில் ஒபாமாவை எம் தமிழர் நம்பி இருந்து சந்தோஷப்பட்டோம். ஆனால் இறுதியில் எதுவும் இல்லாது ஏமாற்றப்பட்டும் விட்டோம். ஏமாறுவது எம் தலைவிதியா என்றும் யோசனையாக இருக்கின்றது. காலம்தான் பதில் சொல்லும். நல்லது நடக்கும் என இனியாவது நம்புவோம். நன்றி, வணக்கம். ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.